மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா வந்து மல்லி வந்து ஜெயிலில் வந்து போடுற வரைக்கும் வந்து ஓய மாட்டாங்க போல். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வேறு இதுக்கு வந்து தோண மல்லி எப்படியாவது இந்த இன்றைக்கி விட்டால் வந்து மல்லி வந்து விட எதுவுமே பண்ண முடியாது, மல்லி எப்படியாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிலில் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணியாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போலீஸும் வந்து வந்துட்டாங்க. போலீஸ் வந்ததுமே வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து என்னோடய தம்பியோட ரெண்டாவது மனைவி தான் வந்து மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டா, இது நாங்கள் என் கண்ணால் பார்த்தோம், வீட்டிலேயே ரொம்ப நேரம் வந்து அவங்களுக்குள்ள தள்ளுமுள்ளு நடந்துட்டு இருந்துச்சு, நாங்கள் வந்து எவ்வளவோ சொன்னோம், ஆனால் இருந்தாலும் வந்து இவங்க ரெண்டு பேருமே எங்கள் பேச்சை கேட்கல, இவ வந்து மல்லி வந்து வாண்டடாக தான் வந்து ரேணுகா வந்து கீழே தள்ளி விட்டுட்டா, நாங்கள் இதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கம்ப்ளைண்ட் ஜெயிலில் போடுங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் பண்ணியாச்சு. நிஷாவும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸும் கேட்குறாங்க, லேடி போலீஸும் வந்து கேட்டுட்ருக்காங்க, எங்கே இந்த மல்லி, அவள் எங்கே இருப்பாள் இந்நேரத்துக்கு, அவளை பிடிச்சே ஆகணும், ஏன்னா வந்து அவள் மேலே கம்ப்ளைண்ட் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து போலீஸ் எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து மல்லி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து தேவையில்லாமல் இவங்கெல்லாம் பழி போடுறாங்க, அது வந்து நம்ம உண்மைன்னு நமக்கு என்ன உண்மை என்ன நடந்துச்சுன்னு அப்படின்றது நமக்கு தெரியும், உண்மை நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ஒளியக்கூடாது, அது மறைஞ்சால் வந்து தப்பாயிடும், போகாமல் இருந்தால் தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து நீங்கள் என்னை தேட வேண்டிய அவசியம் கிடையாது, நானே வந்துட்டேன் அப்படின்னு வந்து மல்லி வந்து சொல்லியிருக்காங்க. மல்லியும் வந்து வந்துட்டாங்க. மல்லி வந்ததுமே வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டாங்க. போனது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து எவ்வளவோ சொல்கிறாரு, ஆனால் வந்து வெறும் வார்த்தையால் சொன்னால் வந்து யாரும் நம்ப முடியாது, எங்களுக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸும் கேட்குறாங்க. கரெக்டு தான், அவங்க கேட்குறதும் வந்து கரெக்டு தான். ஏன்னா வந்து இப்படி ஒரு பழி வந்து போட்டிருக்காங்க, நாங்கள் தான் கண்ணால் பார்த்தோம், நாங்கள் தான் அதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து நமக்கு ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேச முடியாது, விஜயால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் வந்து மனோகர் வந்து யார் யாரையும் பிடிச்சி வக்கீலை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ஜாமீனில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் என்ன சொல்லிகிட்ருக்காங்கன்னா, அடிப்பட்டவங்களோட தங்கச்சி அதாவது வந்து நிஷா வந்து ஸ்ட்ராங்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்களை வந்து வெளியே விட முடியாது, வெளியே விடவே முடியாது, அந்தளவுக்கு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களோட அந்தஸ்து வச்சு பவரை வச்சு மிரட்டியிருக்கலாம், இல்லை வந்து யார் வந்து ஜாமீன் கேட்டாலையும் வந்து கொடுக்க வேண்டாம், இவங்க வந்து தண்டனை அனுபவிச்சாகணும், என் அக்காவுக்கு ஒன்றுன்னா வந்து நான் சைலண்ட்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வச்சுருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு ஆள் பலமும் அதிகம், பணம் பலமும் அதிகம் அப்படின்றதுனால வந்து நிஷா வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதே தான் வந்து போலீஸும் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எதுவும் பண்ண முடியாது, வெளியெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் வந்து போலீஸ் எல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. என்னடா இது மல்லிக்கு வந்த சோதனை, விஜயாலையும் எதுவும் பண்ண முடியல. அதுவே வந்து மனோகரும் வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணாரு, அங்கேயும் வந்து எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வந்து கவலையாக இருக்குது. மல்லி வந்து ஜெயிலில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இது வந்து எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இந்த நிஷா வந்து எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்கா? ராஜேஸ்வரி ரஞ்சிதா பேச்சை கேட்டுட்டு எதுக்கு வந்து மல்லி மேலே இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து இல்லை வெண்பாவது வந்து அந்த மொபைலை வந்து எப்போ பார்க்குறாங்களோ அப்போ தான் வந்து இந்த ஆதாரம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போதைக்கு யோசித்து பார்த்தா அது ஒரு மட்டும்தான், ஒரு க்ளூ மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்குது. மல்லி வந்து எந்த தப்பும் பண்ணல, அவள் வந்து தானாக தான் வந்து விழுந்துட்டான். சண்டை நடந்தது உண்மை. ஆனால் வந்து மல்லி வந்து இப்படி திரும்பிகிட்டு இருந்தாங்க, அவள் வந்து எதிர்ச்சியாக தான் வந்து கீழே வந்து விழுந்தா, கீழே விழுந்து எதிர்ச்சியாக தான் வந்து அடிபட்டது. அதுக்கு வந்து மல்லி காரணம் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து அந்த வீடியோவில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை வச்சு மல்லியை வந்து வெளியே கொண்டு வருவாங்களா, இல்லை வந்து விஜய் வந்து வேறு ஏதாவது ஒரு பிளானை வந்து வச்சு எப்படியாவது மல்லியை வந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வர வர ராஜேஸ்வரி நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ராஜேஸ்வரி நினச்ச மாதிரி வந்து மல்லியை வந்து வெளியே கொண்டு வராமல் முடியாமல் போச்சுன்னா என்ன நடக்கும் அங்கே? விஜய் வந்து தனியாக வந்து அங்கே என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியலை. ஏன்னா வந்து மல்லி வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க விஜய்க்கு. வீட்டை வந்து மீட்டுறலாம், நம்ம எப்படியாவது வந்து வீட்டை வந்து நம்ம மீட்டுறலாம், ராஜேஸ்வரியை வந்து வெளியே தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து முயற்சி பண்ணி மல்லியும் வந்து கூட சப்போர்ட்டுக்கு இருக்கிறதுனால தான் வந்து விஜய் வந்து இவ்வளோ தூரம் வந்தாங்க. இப்போ மல்லியும் விஜயும் பிரித்து வச்சுட்டா விஜய் வந்து கண்டிப்பாக வந்து உடஞ்சி போயிடுவார். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத யோசிக்க முடியாமல் வந்து திகச்சு இருப்பார். இந்த சைடு இது பண்ணலாமா, இல்லை அந்த சைடில் அது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மனசு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆபத்தில் இருக்காங்க அப்படின்னு நினச்சாலே நம்மளால் வந்து எதுவுமே யோசிக்க முடியாது. அந்த அந்த மாதிரி நிலைமைக்கு தான் வந்து ராஜேஸ்வரி வந்து விஜயை வந்து தள்ள விட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் ரகு வந்து ரேணுகாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ஒரு பக்கம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து ரேணுகா நல்லா இருக்காளா, இல்லை ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. ரகு வந்துட்டு ரேணுகாவை போய் மீட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே தெரியல. இப்போ வந்து ரேணுகா எந்த நிலமையில இருக்காங்க அப்படின்றது வந்து, அதாவது நல்லா இருக்காங்களா, இல்லை வந்து இன்னுமே வந்து கண்ணு முழிக்காமல் இருக்காங்களா, இல்லை ஒரு வேறு எல்லாத்தையுமே மறந்து போயிட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இதெல்லாம் வச்சு இந்த ஒரு வாய்ப்பை விட்டுட்டா வந்து மல்லியை வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு ராஜேஸ்வரி வந்து வேறு அவங்க பிளானெல்லாம் முழுசாக வந்து போட்டு மல்லியை வந்து எப்படி வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதிலிருந்து எப்படி வந்து விஜய் வந்து மல்லியை மீட்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வெளியே வர போகிறாங்க, ரேணுகா வந்து எப்படி வர போகிறா வெளியே, ரேணுகாவாக வர போகிறாளா, இல்லை சுடருன்ற தன்னோட அடையாளத்தவே மறந்துட்டு இப்போ யாருன்னே தெரியாத மாதிரி அப்படி வந்து வெளியே வர போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக வந்து வெளியே வரும்போது புதுசாக ஒரு பிளானோடு தான் வர போகிறாங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து ரகுக்கிட்டேயும் மாட்டக்கூடாது, மல்லிக்கிட்டேயும் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. என்ன வராங்க, எப்படி வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.